ஹாய் LOVE_BIRDS, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி சங்கரன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நேற்று கார்த்திக் ஒன்று நேற்றே வந்திருக்கணும். பட்டு இவரோட அக்கா பையனுக்கு வந்துட்டு பிறந்த நாள்.
பையனுக்கு.
ஸோ அதனால் நாங்கள் சங்கரன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஸோ அதனால இன்னைக்கு வந்திருக்கோம்.
சரியான கூட்டம்னா
ஞாயிற்றுக்கிழமை. அவன் பைக் வருது, முன்னாடி பாத்துக்கோமா. பைக்கெல்லாம் பூக்கடையே இல்ல, போயேன். பைக் வந்துட்டு இருக்க, பின்னாடி வச்சுட்டு எப்படி போறது?
கோபுரம் நல்லா வேற லெவலில் இருக்குது.
ஏமா, அந்த அவங்க கடையில இருக்கேன், நான் பூ வாங்கிட்டு வரேன். அந்த அக்கா கடையில
அவ்வளோதான் இருக்குது. மல்லி ரேட்டு கூட.
எவ்வளவு?
160 ரூபா.
எனக்கு ரொம்ப பிடிச்சி
அத்தை எங்கே இருக்காங்க?
அந்த கடையில
சரியான கூட்டம் இருக்குது. கூட்டம் தான் இங்கே பாரு, பயங்கர கூட்டமாக இருக்குது. இங்கே பாரு, இங்கே பாரு.
செம கூட்டம். ஆனா எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் எவ்வளவு இருக்குமான்னு எனக்கே தெரியல. செம்ம
ஸோ அங்கிட்டு போக முடியல, கூட்டமாக இருக்குது உள்ளே. ஸோ நம்மளால் அங்கே போக முடியாது, குட்டி பையனை வச்சுட்டு. அதான் உள்ள செம கூட்டம். ஸோ நம்ம இங்கேயே நின்னாச்சு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே நின்றுட்டோம். அவங்க போயிருக்காங்க உள்ளே. அப்புறம் நம்ம பின்னாடி இருக்கிறது என்னன்னு தெரியுது அவங்களுக்கு?
புலித்தேவர் அறை.
புலித்தேவரோட அறை. ஸோ இது உள்ளே தான் அவர் மறைஞ்சு போனாருன்னு சொல்லிட்டு ஒரு எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் நான் கேள்விப்பட்டது வந்து ஒரு குகைக்குள்ளே போய் மறைஞ்சிட்டாரு, அது வந்துட்டு இது பண்ணிட்டாங்க அப்படி சொல்லி சொன்னாங்க. ஓகே, பார்த்துக்கலாம். அம்மன் கோயிலுக்கு வந்தோம், வீடியோ எடுக்கணும்.
அம்மன் கோயில வந்து நிற்கிறோம். அவ்வளோ கூட்டம் இருக்கும் உள்ள, சரியான கூட்டம் இருக்கும் உள்ள.
இதுவா இங்க செம கூட்டமா இருக்கு.
பேரும் உள்ளே போகல, இங்கே வெளியே உட்காந்துருக்கோம். சிவன் கோயிலுக்குமே உள்ளே போகல, காமிச்சிருப்பேன்.
அதனால தம்பிக்கு
உள்ளே போக முடியல, செம கூட்டம். தம்பிக்கு வேர்க்க ஆரம்பிச்சிடும், வேவையான அழ ஆரம்பிச்சிரமா போச்சு. அதனால தான் அப்படியே உட்காந்துருக்கோம். கோமதி அம்மன் யானை வந்து உள்ளே நிற்கிது, ஃபோட்டோ எடுக்க விட மாட்டாங்களாம். ஸோ தெரியுதா நிற்கிது. ஸோ வெளியே வந்தாச்சு.
மாடல்லாம் எப்படி முகப்பூ இந்த மாதிரி இங்க செயின் பார்க்க வந்திருக்கோம்.
ஸோ வீட்டுக்கே வந்துட்டோம்.
ரொம்ப டயர்டாக ஆயிட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டு அப்புறமேட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு.
ஆமாம் ஆமாம், இவளுக்கு செயின் பார்க்கலான்னு தான் போனோம். பட் அங்கே வந்துட்டு எந்த இதுவுமே இல்லை, அவ்வளோ கலெக்ஷன் இல்லை.
இல்லைன்னா பிடிக்கல கலெக்ஷன் எனக்கு நல்லாவே இல்லை.
ஆமாம். ஸோ அதை கூட வீடியோவில் காமிச்சிருப்பேன். நகை கடைக்கு போன மாதிரி 2 3 கடை போனால் நான் ஒரு கடையை தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ அவ்வளோவா செட் ஆகலை செயின் எதுவுமே.
அதான் தென்காசி போய் பார்த்துக்கலாம்.
தென்காசியில் செயின் இருக்க மாதிரி இங்கே செயின் இல்லை.
நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம அமௌண்ட் பார்க்குற அமௌண்ட்டுக்குள்ளே அந்த மாதிரி இல்லை.
ஆமாம்
ஸோ அதனால் சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தென்காசிலே பார்த்துக்கலாம். அது இல்லாமல் செய்கூலி சேதாரம் அதுலேயே நிறைய அமௌண்ட்டு பண்ணிடுறாங்க.
ஆமாம். இப்போ 3 பவுன் நாங்கள் பார்த்தோம். செய்கூலி சேதாரம் போய் 2.5 பவுனுக்கு தான் செயின் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நம்ம வந்து போடுறது எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாங்கள் தென்காசியில் ஒரு கடை எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இவளுக்கு செயின் மாற்றும் போது அந்த கடையை காமிக்கிறேன். அந்த கடையில் வந்துட்டு செய்கூலி சேதாரம்லாம் அந்த மாதிரிலாம் எந்த இதுவுமே கிடையாது. இப்போ 56,000 ரூபாய்க்கு நம்ம நகை வாங்குகிறோம் அப்படின்னா அது 56,000 ரூபாயிலே வாங்கிட்டு வந்துட்டே இருக்கலாம். செய்கூலி சேதாரம் சொல்லி எடுக்க மாட்டாங்க.
ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே அப்படி இல்லை.
ஆமாம், இங்கே வந்துட்டு அதாவது பெரிய கடைக்கு போனாலே இந்த மாதிரி செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு ஒரு 6,000 8,000 ரூபா நம்ம கையிலேருந்து போகிறது அப்படியே போயிட்டே தான் இருக்கும்.
செய்கூலி சேதாரம்ட்டு அதிலே.
என்ன பண்ணுறது?
ஸோ அதனால் நாங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அப்புறம் இன்றைக்கி அக்கா பையனுக்கு பர்த்டே.
ம்.
ஸோ அதனால் கேக்கெலாம் வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமாம்.
சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள்.
பாய்.
ஓகே, பாய்.